தமிழ் கந்த புராணத்திலிருந்து சுவாமிநாதன் மற்றும் சுவாமி மலை பற்றிய கதை இது. இந்து புராணங்களின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உறவு படிநிலைகளில் ஒன்றை சவால் செய்கிறது இந்த கதை. பொதுவாக தந்தை மகன் உறவு என்பது கீழ்ப்படிதல் ஒன்றே. இது ராமர் மற்றும் தசரதன், யயாதி மற்றும் புரு, பீஷ்மன் மற்றும் சாந்தனு ஆகியவர்களை பற்றிய இந்து இந்திய புராணங்களில். இருப்பினும் இந்த கதையில் ஒரு திருப்பம் உண்டு. சுவாமிமலை என்பது தமிழ்நாட்டின் ஒரு சிறிய நகரமான கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள ஒரு சிறிய குன்று ஆகும். சுவாமிமலையில் உள்ள கோயில் முருகன் வழிபாட்டுடன் தொடர்புடைய 6 முக்கியமான கோயில்களில் ஒன்றாகும். இந்த கதை கோயிலின் ஸ்தல புராணமாக அமைகிறது. ஒரு நாள் பிரம்மா கைலாச மலையில் சிவனை தரிசனம் செய்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது தன் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்த சிறுவன் முருகன் அவரை தடுத்துள்ளான். சிவனை தரிசிக்க வந்த பிரம்மா கடவுளின் மகனான முருகனுக்கு உரிய மரியாதையை செலுத்தாததால் முருகன் வருத்தமடைந்தார். பிரம்மாவின் அவமரியாதைக்கு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். பிரம்மா கைலாசத்தை விட்டு வெளியேறும் போது அவரது வழியில் குறுக்கே நின்று சிவனின் மகன் பிரம்ம கடவுளிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள சொன்னார். வித்தியாசமான கோரிக்கையால் ஆச்சரியப்பட்ட பிரம்மா தன்னை அனைத்து உயிரினங்களையும் உருவாக்கியவர் மற்றும் வேதங்களின் பாதுகாவலர் என்று பெருமையுடன் அறிமுகப்படுத்தினார். பிரம்மா தம்பட்டம் அடித்துக் கொண்டதை கேட்ட முருகன் பிரம்மாவிடம் படைப்பாற்றல் எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். வேதங்களின் மீதான தனது தேர்ச்சியிலிருந்து என்று பிரம்மா கூறினார். எனவே முருகன் கேட்டார், பிரம்மா உண்மையில் வேத அறிவின் ஊற்று மூலமாக இருந்தால் ஓம் என்ற ஆதி மந்திரத்தின் அர்த்தத்தை உங்களால் விளக்க முடியுமா? ஒரு பையனின் துணிச்சலான மற்றும் குறும்புத்தனமான கேள்வியில் அவரது அகந்தை கடுமையாக பாதிக்கப்பட்டது. பிரம்மா நிராகரித்து பதிலளித்தார், நான் தான் ஓம் என்ற வார்த்தையும் அதன் அர்த்தமும். தவறான பதில். பிரம்மா தேவஸ்தானத்தில் தனது பங்கை மீறினார். மேலும் பிரம்மாவின் ஆணவத்தால் கோபமடைந்த முருகனும் அவரது நண்பர்களும் அவரை சிறையில் அடைக்க முடிவு செய்தனர். இருப்பினும் அது பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது. பிரம்மாவின் சிறையிருப்புடன் அனைத்து படைப்புகளும் ஸ்தம்பித்தன. முருகன் உள்ளே நுழைந்து விரைவாக பிரம்மாவின் பாத்திரத்தை ஏற்று படைப்பு செயல்முறையை எடுத்துக்கொண்டார். பிரம்மா இதற்கிடையில் சிறை பிடிக்கப்பட்டார். ஆனால் பிரம்மா இல்லாதது தேவலோகத்தில் தெரியாமல் போகவில்லை. அவர் முருகனால் சிறைப்பிடிக்கப்பட்டதை அறிந்து அதிர்ச்சி அடைந்த தேவர்களும் வானவர்களும் உதவிக்காக சிவனை அணுகினர். ஒரு சிறுவன் எப்படி சிறந்த படைப்பாளியாகிய கடவுளை சிறையில் அடைக்க முடியும் என்று சிவன் மகிழ்ந்தார். ஆனால் கடவுள்களுக்கு உதவ ஒப்புக்கொண்டார். அவர் முருகனை கூப்பிட்டு அவரை கண்டதும் தந்தையின் பெருமிதத்தில் மூழ்கினார். அவர் சிறுவனை கட்டிப்பிடித்து மடியில் தூக்கி கொண்டு பிரம்மாவை விடுவிக்குமாறு வேண்டினார். ஆனால் முருகன் தன் தந்தையின் சாந்தமான வார்த்தைகளுக்கு விழ தயாராக இல்லை. தனது மென்மையான அணுகுமுறை தோல்வியடைந்ததை உணர்ந்த சிவன் கோபமடைந்தார். அவரது கோபமான வடிவத்தை உணர்ந்த அவர் பிரம்மாவை உடனடியாக விடுவிக்குமாறு தனது மகனுக்கு உத்தரவிட்டார். கோபமடைந்த தனது தந்தையை சமாதானப்படுத்த முருகன் தயக்கத்துடன் பிரம்மாவை விடுவிக்க உத்தரவிட்டார். ஆனால் அவர் ஏன் அவரை முதலில் சிறையில் அடைத்தார் என்று தனது தந்தைக்கு விளக்கினார்.
ஓம் என்பதன் அர்த்தம் மற்றும் முக்கியத்துவம் பற்றிய அறியாமை மன்னிக்க முடியாதது என்று முருகன் வாதிட்டார். இது படைப்பாளி கடவுளின் அறியாமையே காட்டுகிறது என்றார். சிவன் தன் மகனின் நிலைப்பாட்டைக் கண்டு வியந்தார். மேலும் முருகன் புனித மந்திரத்தின் அர்த்தத்தை நன்கு அறிந்திருந்தார். அவர் தனது மகனிடம் புனிதமான அறிவை தனக்கு கற்பிக்கச் சொன்னார். சிவன் தனது சீடனாக இருக்க விரும்பினால் முருகன் அவ்வாறு செய்ய ஒப்புக்கொண்டார். அதனால் மாணவர் சிவன் தன் ஆசிரியரான முருகனை தன் மடியில் அமர்த்தி தன் மகனின் சொற்பொழிவை கேட்டார். இந்த புராணம் தொடர்பான உருவப்படம் சுவாரஸ்யமானது. சில புன்முறுவல்களில் இளம் முருகன் தனது தந்தையின் மடியில் அமர்ந்து புனிதமான அறிவை வழங்குவதை காணலாம். சிவன் வலது கையை வாயின் மேல் வைத்து மகனை நோக்கி வளைந்த நிலையில் காட்சியளிக்கிறார். புனிதமான அறிவு எப்பொழுதும் ரகசியமாக பொருத்தமற்றவர்களின் காதுகளுக்கு எட்டாதவாறு வழங்கப்படுவதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கு ஆசிரியர் சிறுவனாக உயரம் குறைவாக இருப்பதால் மூத்த மாணவன் காதுகளில் அறிவை பெற குனிந்து நிற்க வேண்டும். கந்த புராணத்தின்படி முருகன் சிவனின் மடியில் அமர்ந்திருந்தாலும் சில உருவப்படங்களில் அநேகமாக முருகன் வழிபாட்டை சேர்ந்ததாக இருக்கலாம். சிவனின் உடல் மொழி வெளிப்படையாகவே அடிபணிந்துள்ளது. அவர் தனது மகன் முருகனுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் உடலை வளைத்து உதடுகளில் கைகளுடன் நிற்கிறார். அவர் இடது கையால் ஈட்டியையும், அதாவது வேலையும், வலது கையையும் பிடித்த முத்திரையில் கட்டை விரலை தொடும் முத்திரை அமர்ந்திருப்பதை காணலாம். ஆள்காட்டி விரல் கற்பித்தல் அல்லது அறிவுறுத்தலை குறிக்க பயன்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தட்சிணாமூர்த்தியின் ஆசிரியர் வடிவில் உள்ள சிவன் ஒரு இளம் குருவாக அவருக்கு வயது அதிகம் உள்ள மாணவர்களுக்கு உயர்ந்த அறிவை புகட்டுவது ஒப்பிடத்தக்கது. ஆனால் சுவாமி மலை கதையை சுவாரஸ்யமாக்குவது என்னவென்றால், இந்த விஷயத்தில் மாணவன் சிவன் தானே ஆசிரியர் அவனுடைய சொந்த மகன். தந்தையை மகனின் முதல் குருவாக மரபுகள் நிறுவியுள்ள சமூகத்தில் இது குறிப்பாக வழக்கத்திற்கு மாறானது. சுவாமிமலையின் கதை பாரம்பரியமாக ஒரு தந்தையும் மகனும் வசிக்கும் பாத்திரங்களின் உன்னதமான தலைகீழ் மாற்றமாகும். மிகவும் வெளிப்படையாக தெய்வம் சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது தந்தையின் ஆசிரியர்.